ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி வந்து சொடக்கு தக்காளி பற்றி தாங்க சொல்ல போகிறேன். சொடக்கு தக்காளின்னா நிறைய பேருக்கு தெரியுங்க, ஆனால் கொஞ்சம் சிலருக்கு தெரியாதுங்க. சொடக்கு தக்காளி என்னென்னா, இந்த தொ இந்த சொடக்கு தக்காளி வந்து வெளிநாடுங்களில் இந்த பழத்தை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு சேல் பண்ணிகிட்டு இருக்காங்களாம். ஏன்னா இதில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குங்களாம். இதில் வந்து ஹீமோகுளோபின் லெவல் வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்க. அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுங்க. இந்த செடியை பற்றி தெரியாத நம்ம வந்து நிறைய பேர் சின்ன வயசுலலாம் க வயல் ஓரங்களில் இந்த பழத்தை பறித்து நம்ம சாப்பிட்ருப்போங்க. ஆனால் இப்போ எல்லாம் இதெல்லாம் ஏதோ களைச்செடியாக நான் பார்க்குறாங்க. ஆனால் இது அவ்வளோ மூலிகை செடி தாங்க. இதுவும் இது நார்மலாகவே மாடி தோட்டத்தில் எல்லா இடத்துலையும் வருங்க. நம்ம ஈஸியாக பார்க்கக்கூடிய செடி தான். இந்த பழம் எங்கேயாச்சும் கிடைச்சா நீங்களும் விட்டுறாதீங்க, பறித்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.